Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷங்களாக, சிலவற்றை சங்கடங்களாக, அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன் மீது நம்பிக்கை உனக்கு இருக்கும் வரை வாழ்க்கை உன் வசம். பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ வேண்டும் என்று ஆசைப்படாதே. பிறர் சபிக்காத அளவிற்கு வாழ்ந்தால் போதும் குழந்தையே. கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அது கஷ்ட காலத்தில் கடவுள்களை கூட உனக்கு கை கொடுப்பதில்லை என்று புரிந்து கொள். உன் கஷ்ட காலங்களையும் பிரச்சனைகளையும் நினைத்து உன் மனம் பதறும் பொழுது உன் மனதிடம் சொல், மனமே பதற்றம் படாதே, மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் கொடம் கொடமாக தண்ணீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். அதுபோல உனக்கான காலமும் நேரமும் கை கூடி வரும் பொழுது எல்லாம் சரியாகிவிடும். கவலைப்படாதே. எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன் குழந்தையே. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இறைவன் மீது பழி போட்டு விதியின் பின்னால் ஓடுவதை விட உன் மீது நம்பிக்கை வைத்து உன் ஆசைகளையும் கனவுகளையும் லட்சியங்களையும் துரத்தி ஓடு. சாதிக்க விட்டாலும் சரித்திரம் உன்னை பேசும். காயங்கள் இன்றி காலம் எதையும் கற்றுத் தருவதில்லை. வாழ்க்கை என்பது நாம் நினைப்பதைத்தான் எல்லாம் நடக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் எல்லா வகையான திருப்பங்களுக்கும் தயாராக இரு. பல உறவுகளால் தர முடியாத ஆறுதலையும் நிம்மதியையும் சில நேரம் தனிமை தந்துவிடும். அப்பொழுது நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது அழித்து கொண்டு வரும். நீ உன் கருத்தில் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோலவே உன் கருத்தில் நீ முரண்பட்டு இருந்தால் உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன் வாழ்வில் நீ வெற்றி அடைய முடியாது. புரிந்து கொள் குழந்தையே. பொறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று கடவுளை வேண்டுவதை விட வறுமையை கொடுத்தாலும் அதை தாங்கும் சக்தியையும் சமாளிக்கக்கூடிய திறனையும் கொண்டு என் விடு என்று வேண்டுவது சிறந்தது. தவறாமல் சுத்தம் செய் செயல் என்று இருந்தால் நமக்கு ஆனால் இருவரில் யாரும் இருக்க மாட்டார்கள். கொடுக்க மனம் இருந்தால் மனமாற கொடுத்துவிடு. கொடுத்ததை அச்சமயமே மறந்துவிடு. இல்லை என்றால் அச்செயலை செய்யாதே. யோசித்து ஒரு செயலை செய்ய தொடங்கும் பொழுது சிறிதாய் மாறிவிடு. அனைத்தையும் எதிர்த்து போராடு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.